அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு ஜூலை மாசம் மூணாம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம குபேர அஷ்டமியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல மத்தியானம் சரியா மூன்று மணியில இருந்து மூன்று மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் நீங்க குடிச்சாலே போதும், பரம ஏழைக்கும் குபேரன் ஆகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமா ஏற்படும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரீக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இப்ப நமக்கு இருக்கிறது ஆஷாட நவராத்திரி நாட்கள். இன்னைக்கு அஷ்டமி திதி இருக்கு. ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய அஷ்டமி திதி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அஷ்டமி திதிய குபேர அஷ்டமி, குருவார அஷ்டமின்னு சொல்லுவோம். இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில அற்புதமான சேர்க்கைகள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இன்னைக்கு மூணு மூணுங்கிற நம்பரோட சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு தேதி ஜூலை மாசம் மூணாம் தேதி வியாழக்கிழமை. இது குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குரு பகவானுக்குரிய நம்பர் மூணு. அந்த வகையில மூணு மூணுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அமைப்பு கூடுதல் சிறப்பு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய, பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு அஷ்டமி திதி, இது அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய எட்டாவது திதி. அதே மாதிரி இப்ப நமக்கு இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. அடுத்ததா இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஏழு. அந்த வகையில எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த தேவதை எண்ணோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இத பத்தி அடுத்தடுத்த பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல மூணு மூணுங்கிற சேர்க்கைக்கான பரிகாரத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்படி யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் குடிக்கக்கூடிய தண்ணீர், ட்ரிங்கிங் வாட்டர் நமக்கு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளர்ல இந்த தண்ணீரை எடுத்துக்கிறதுக்கு பாருங்க. கண்ணாடியால் ஆன பொருட்கள் பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இதை பத்தின தெளிவான விளக்கத்தை பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்ணாடி டம்ளர் உங்ககிட்ட இல்லைன்னா சாதாரண எவர் சில்வர் டம்ளரையே இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. நீங்க வெளியில எங்கேயாவது இருக்கீங்கன்னா வாட்டர் பாட்டில்ல இருக்க தண்ணீரை வச்சு கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு மத்தியானம் மூன்று மணியில இருந்து மூன்று மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள நீங்க செய்யுங்க. இந்த மூணுங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். இந்த நேரத்தை நாம பயன்படுத்தும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இதுல இன்னும் குறிப்பா பெஸ்டான டைம் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா மத்தியானம் மூணு மணி மூன்று நிமிடங்கள், அப்படி இல்லைன்னா மூன்று மணி முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யும் போது இன்னமுமே சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு இப்ப நான் சொன்ன ரெண்டு பெஸ்டான டைமையும் பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா தம்ப்நெயில்ல கொடுத்திருக்கக்கூடிய நேரத்தையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு அந்த தண்ணீரை உங்க கண்ணால பாத்துக்கிட்டு முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான், குபேர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த டைம்ல தேவையில்லாத பண கஷ்டத்தை சொல்லி எல்லாம் பிரார்த்தனை செய்ய வேண்டாம். நீங்க பணவரவை அதிகரிக்கணும்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதுமானது. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை த்ரீ டைம்ஸ் மூன்று முறை மட்டும் நீங்க சொல்லுங்க. அந்த நம்பர் என்னன்னு இப்ப ஸ்கிரீன்ல தெரியும், நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Five four four seven nine five nine. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Five four four seven nine five nine. இந்த நம்பர் குபேர பகவானோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இந்த நம்பரை பத்தி பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். குபேர யோகத்தை உடனடியா ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர் தான் இது. தண்ணீரை உங்க கையில வச்சுக்கிட்டு கண்ணால அந்த தண்ணீரை பார்த்துக்கிட்டு இந்த ஏஞ்சல் நம்பரை மூன்று முறை சொல்லுங்க. இப்படி மூன்று முறை சொல்லும் போது குரு பகவானோட அருளும் நமக்கு கிடைக்கும். குபேர பகவானுக்குரிய நம்பரை சொல்லும் போது குபேர யோகமும் நமக்கு ஏற்படும். இப்படி மூன்று முறை சொல்லிட்டு அந்த தண்ணீரை நீங்க குடிங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.